ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காடை முட்டையை வச்சு சூப்பரான lollipop எப்படி செய்ய போகிறது தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு 12 முட்டை வந்து ஆன்லைனில் புக் பண்ணி தான் வாங்கினேன். இங்கே வந்து காடை முட்டை கிடைக்காது. அதை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சு அதில் பொறுமையாக எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இது ஒரு 12 முட்டை வந்து நான் 95 ரூபா கொடுத்து வாங்கினேன். இங்கே சென்னையில் காடை முட்டை கிடைக்காதுங்க. ரொம்ப நிறைய பேர் வந்து இதை வாங்க மாட்டாங்கன்ட்டு இது. ஆனால் இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போது அந்த தண்ணியிலே கொஞ்சம் உப்பு போட்டு முட்டையை வேக வச்சுக்கலாம். அது வேகத்துக்குள்ளே நம்ம மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவும், அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேங்க. சூப்பராக கலரும் நல்லாயிருக்கும், காரமும் இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி காடை முட்டைனா நிறைய பெனிஃபிட் இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை வந்து நிறைய பேருக்கு அதை தெரிய மாட்டேங்குது, அது குட்டியாக இருக்குது, அதை வாங்கி செய்யணுமான்னு யோசனை பண்ணுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி யோசனை பண்ணி சாப்பிட மாட்டாங்க. நான் இந்த மாதிரி வேக வச்சு உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பல்லு குத்துற குச்சி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒரு டப்பா என்னவோ 10 ரூபா தாங்க வரும். அதை நல்லா இந்த மாதிரி முட்டையில் சொருவி வச்சுக்கலாம். சொருவிட்டு இந்த மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, அதில் நல்லா ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துப்போம். சூப்பராக டிப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா அழகாக ஒட்டி வந்துடும். இப்போ இதில் நம்ம ரஸ்க்கு தூளை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாங்க. அதையும் நல்லா சூப்பராக பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நிறைய பேர் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. காடை முட்டையா அப்படின்னு நினைக்கிறாங்க. காடை முட்டைன்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய எதிர்ப்பு சக்தி அதில் இருக்குது. இப்போல்லாம் நல்லதெல்லாம் யாருக்குங்க பிடிக்குது? இந்த மாதிரி பொரித்து பசங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பொரித்து எடுத்துட்டேன். இதை நம்ம சாஸு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க.